இயேசு கிறிஸ்துவின் உவமைகளில் ஒன்றை பார்ப்போம். ஒரு விவசாயி விதைகளை விதைக்கச் செல்கிறான். அவன் விதைகளை விதைக்கையில் சில விதைகள் வழியோரத்தில் விழுந்தன. அவற்றை பறவைகள் வந்து தின்றுவிட்டன. சில விதைகள் கற்பாறை நிலத்தில் விழுந்தன. அவற்றுக்கு ஆழமான வேர் இல்லாததால் முளைத்தவுடன் காய்ந்துவிட்டன. சில விதைகள் முள்ளுள்ள இடங்களில் விழுந்தன. அவை முளைத்தவுடன் முட்கள் அவற்றை அமுக்கிவிட்டன. சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை முளைத்து ஒன்று நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் தந்தன. இதற்கு இயேசு விளக்கமும் கூறினார். ஒன்று, வழியோர நிலம். வசனத்தை கேட்டவுடன் அதை சாத்தான் வந்து கவர்ந்து செல்வான். இரண்டு, கற்பாறை நிலம். வசனத்தை கேட்டவுடன் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்பவர்கள். ஆனால் கஷ்டம் வரும்போது சோர்வடைந்து விடுபவர்கள், அதை விட்டும் விடுவார்கள். மூன்று, முள்ளுள்ள நிலம். வசனத்தை கேட்பவர்கள், ஆனால் உலக கவலைகள் மற்றும் செல்வத்தின் கவர்ச்சி அவற்றினால் அதை மறந்து விடுபவர்கள். நான்கு, நல்ல நிலம். வசனத்தை கேட்கிறவனும் உணருகிறவனுமாயிருந்து நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் தருபவர்கள் என்றார். விதை தேவனுடைய வார்த்தை. விதைப்பவன் தேவனுடைய வார்த்தையை அறிவிப்பவர்கள். நிலம் மனிதனின் இருதயம். இதில் நாம் எந்த நிலமாக இருக்கிறோம்? தேவனுடைய வார்த்தை நம் மனதில் வேரூன்றி பலனளிக்க நம் இருதயம் நல்ல நிலமாக வேண்டும். amen.